ஸ்ரீராமதூதம் சரணம் பிரபத்யே. ஶ்ரீ ஆஞ்ஜநேய ஜயந்தி இன்றைக்கு. பொதுவாக நமக்கு அறிமுகமானதே மார்கழி மாதத்தில் தானே ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஹனுமத் ஜெயந்தி. ஆனால் ஒருத்தர்கிட்ட நான் கேட்டேன், சாது ஒருத்தர்கிட்ட, அவர் சொன்னார், ஹனுமான் ஆஞ்சநேயர் பிரகடமான வெளிப்பட்ட தினம் இன்னைக்கு சைத்திர மாச பௌர்ணமி. சைத்திர மாதம், சித்திரை இல்லை, சைத்திர மாச பௌர்ணமி. பிறந்த உடனே மேலே போனார் சூரியனை பிடிக்க, சூரியனை தன்னுடைய கட்டில் கொண்டு வர. அப்புறம் அடிபட்டு இந்திரனுடைய வஜ்ராயுதத்தில் அடிபட்டு கீழே விழுந்தார். அந்த ரெண்டாவது தடவை வெளிப்பட்ட அந்த தினம் மார்கழி மாதம் அது வருது. அது பொதுவாக நம்ம இங்கெல்லாம் அதுதான் ஹனும ஜெயந்தியாக நாம் கொண்டாடுறோம். ஸ்ரீ ஹனுமான் சக்தி, புத்தி, அசாத்தியமான சாமர்த்தியங்கள். ஆனால் டோட்டல் ஹியூமிலிட்டி, வினம்ரதா, வினவை வினயம், பணிவு, சக்தி. எப்படிப்பட்ட சக்தி! பிறந்த உடனே சூரியனையே அடைய முயற்சி பண்ணது. பிறகு அந்த ஆஞ்சநேய லக்ஷ்மணனுடைய மூர்ச்சையான போது ஒரு மூலிகையை கொண்டு வர போனவர் மலையே தூக்கிட்டு வந்தது. ஆற்றல், எத்தகைய ஆற்றல்கள்! வாயு உடைய புதல்வன், அஞ்சு ப பஞ்சபூதங்களில் வாயுடைய புதல்வன், அக்னியிடம் வரம் பெற்றவர். அக்னி உன்னை பாதிக்காது, தீ உன்னை பாதிக்காது, எரிக்காதுன்னு. ஜலத்துக்கிட்ட வரம் பெற்றவர், ஜலம் உன்னை மூழ்கடிக்காது. அஷ்டமகா சித்துன்னு சொல்லக்கூடிய லகுமா, அனிமா, கரிமா அப்படின்னு தன்னுடைய எடையை அதிகப்படுத்த, என்னுடைய தன்னுடைய உருவத்தை அதிகப்படுத்த, பெருசுப்படுத்த, மிகச்சிறிய உருவத்திற்கு வரக்கூடிய இப்படிப்பட்ட சித்துக்களை, யோக சித்திகளை அடைந்தவர். ஆனால் தான் யார், தனக்கு என்ன ஆற்றல் இருக்குன்னு தெரியாமல் அதை வெளிப்படுத்தாமல் அங்கே எல்லோரும் ஏலம் போட்டுட்ருக்கிறாங்க. என்னால் இருபத்தைந்து யோஜனை தூரம் தாவ முடியும், என்னால் ஐம்பது யோஜனை தூரம் தாவ முடியும், நூறு யோஜனை தாண்டிடுவேன், ஸ்ரீலங்காவை போய் சேர்ந்துடுவேன், ஆனால் திரும்ப வர முடியாது. அப்படியெல்லாம் எல்லோரும் ஏலம் போடும்போது இவர் அமௌனமாக உட்கார்ந்துருக்காருங்க.
சரி, அது ஒரு சாபத்துடைய விளைவுன்னு சொல்லலாம். யாரோ உனக்கு உன்னுடைய ஆற்றலை எடுத்து கூறினாத்தான் உன்னுடைய ஆற்றல் உனக்கு விளங்கும்னு சொல்லி சாபம் கிடைத்ததுனால அவர் அப்படி இருந்தார்னு சொல்லலாம். ஜாம்பவந்தர் அவர்கிட்ட, டேய் உனக்கு பெரிய ஆற்றல் இருக்குடா, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்ல சொல்ல அவருடைய உருவம் பெருகி அங்கிருந்து குதித்து ஸ்ரீலங்கா வந்து சேர அசாத்தியமான ஆற்றல் பெற்றவர். இது சரி, அவர் சாபத்தில் அப்படி தன்னுடைய ஆற்றலை மறந்திருந்தார். ஆனால் அவருடைய அடையாளம் என்ன? தன்னுடைய அடையாளமாக தன்னுடைய ஞானத்தை சொல்லலை, தன்னுடைய சித்துக்கள் யோக சித்திகளை சொல்லலை, தன்னுடைய வலிமை பலத்தை சொல்லலை, வாயுவுக்கு பிறந்தவன்கிறத சொல்லலை, பஞ்சபூதங்களின் வரங்களை பெற்றவன், சின்ன வயசுலேயே சூரியனை விழுங்கறதுக்கு போனவன், அதாவது நான் இப்போது அங்கே படிச்சிருக்கிறேன், இதை இந்த டிகிரி வாங்கியிருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லாமல் தன்னுடைய பட்ட பதவி சொல்ல பட்டத்தை எல்லாம் வெளி வெளிக்க பப்ளிசைஸ் பண்ணாமல், தன்னுடைய பதவிகளை தான் அடைந்த உயர்ந்த பதவிகள் எல்லாம் அடையாளமாக காட்டாமல் என்ன அடையாளம் சொல்கிறார்? ஸ்ரீராம தூதன், ராமனுடைய தூதன், அவ்வளோதான், அதுதான் அடையாளம். தன்னுடைய வேறு எந்த அடையாளத்தையும் சொல்லலை. நீங்கள் பாருங்க, சுக்ரீவனுக்கு நம்ம தேசத்தில் எங்குமே கோயில் கிடையாது. சுக்ரீவனும் ஸ்ரீராமனுடைய காரியத்தில் மிகப்பெரிய பணியாற்றியவன். ஆஞ்சநேயராவது தனியாள் ஆஞ்ச இவருடைய காரியத்துக்கு வந்தான். சுக்ரீவன் தன்னுடைய ராஜ்யத்தை, தன்னுடைய சைன்யத்தை எல்லாவற்றையும் ராம காரியத்தில் ஈடுபடுத்தினான். ஆனால் சுக்ரீவனுக்கு ஆலயம் கிடையாது, எங்கும் கிடையாது. ஹனுமானுக்கு உண்டு. ரொம்ப சுலபம் ஹனுமான் ஆஞ்சநேயருடைய ஆலயம் கட்டது. ஒரு கல் மேலே காவி வர்ணத்தை பூசிட்டா போதும், ஆஞ்சநேயர் ஆலயம் ஆச்சு. ரொம்ப சுலபமான ஒரு அவருடைய ஆலயம். எல்லா இடங்கள்லையும் எல்லா ஊர்லேயும் இருக்குது ஆஞ்சநேயர் ஆலயம். ஏனது சுக்ரீவன் தன்னுடைய ராம காரியத்திற்காக தான் செய்வதை பேரம் பேசினான். எனக்கு நீ ராஜ்யத்தை வாங்கி கொடு, நான் உனக்கு உன்னுடைய சீத்தையை தூ தேடுவதில் நான் பயன்படுறேன்னு சொன்னான். ஆஞ்சநேயர் ஜஸ்ட் டெடிகேட் ஆனார், அவ்வளோதான். வேறு எந்த பேச்சு கிடையாது, எந்த பேரம் கிடையாது. நான் இதை செய்வேன்னு கூட சொல்லலை, வந்தார், அவ்வளவுதான். ஸ்ரீராமனோட இருந்தார். லக்ஷ்மணன் மூர்ச்சி அடைந்த போது ராமனே அழுதுட்டு இருக்காரு, நான் என்ன செய்வேன் இவன் இல்லாமல், சீத்தையை தேடி பிடித்து நான் அயோத்தியாவுக்கு திரும்பினாலும் லக்ஷ்மணன் இல்லாமல் என்னால் என்ன செய்ய முடியும்? என்னுடைய நிழல் போல, என்னுடைய வலது கை போல என்னோட இருந்தவன், அப்படின்னு புலம்ப அழறாரு ஒரு சாதாரண மனுஷனை போல. ஸ்ரீ ஆஞ்சநேயன் போய் அந்த லங்க அரசு அரக்க குருவை அழைச்சின்னு வந்து வைத்தியரை தூக்கின்னு வந்து வெயிட்டோட பேர்த்து எடுத்துன்னு வர்றாரு. எடுத்துன்னு வந்து வைத்தியன் கேட்குறாரு. அவர் எதிரி படையுடைய வைத்தியர், ஆனால் வைத்திய தர்மத்துடைய அதில் கட்டுப்பட்டவர். நோயாளி எதிராக இருக்கும்போது வைத்தியம் சொல்லாமல் இருக்க முடியாது. அப்போ அவர் சொல்கிறாரு, சஞ்சீவி மலை இருக்குது, சஞ்சீவனி அந்த ஔஷத மூலிகை எடுத்துன்னு வந்தால் சூரிய உதிக்கிறது உள்ளே எடுத்துன்னு வரணும்னு. உடனே கிளம்பி போகிறார் அவர் ஸ்ரீ ஆஞ்சநேயன். அங்கே இருக்கு வடக்கே சூரியன் கிட்ட சொல்கிறாரு, இந்த பாருப்பா சூரிய குலம் ஆபத்தில் இருக்கு, சூரியன் உன்னை நான் பணிவோடு பிரார்த்தனை செய்கிறேன், உன்னுடைய குலத்து காப்பாற்ற நான் போகிறேன், உன்னுடைய பணி. அதனால் எனக்கு ராத்திரி முடிந்து காலை சூரிய உதயத்துக்குள்ளே நான் திரும்பி வரணும், அதற்கு முன்னால் நீ அங்கே மலர்ந்துடாதே, உதித்திடாதே அப்படின்னு ரொம்ப பணிவோடு தன்னுடைய காரியத்தை சொல்லிட்டு, அதை மீறினால் எனக்கு தெரியும், நான் சின்ன வயசில் உன்னை நீ கேள்விப்பட்டிருப்பேன், நான் அஞ்சனியோடைய பால் குடித்து வளர்ந்தவன், உன்னையே கிரசிக்கக்கூடிய, உன்னையே பிடிக்கக்கூடிய, மறைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு அப்படின்னு ஒரு பக்கம் பணிவோடு சேர்ந்து தன்னுடைய அந்த கோரிக்கை, நான் யாருன்னு அப்போ ஸ்ரீ சூரியனுக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது ஸ்ரீராமதூதன் அப்படிங்கிறார். ஞானம், ஞானத்தை வெளிப்படுத்தலை, தன்னுடைய வலிமையை வெளிப்படுத்தலை. ஸ்ரீராமதூதன் என்ற அந்த பாருங்க, அவர் சீதையை தேடி போகும்போது மூன்று வகையான சவால்கள் அவருக்கு வருது. முதல் சவால் மைனாக பர்வதம். மைனாக பர்வதம் கனிகளும் கனிமங்களும் வளமும் செல்வமும் நிறைந்த ஒரு பர்வதம், மலை. அது என் மேலே தங்கிட்டு போ, வா வா என்று அழைக்கிறது, கவர் கவர்ந்தெழுக்கிறது. இவர் அவராதால கவரப்படக்கூடிய கை கூப்பி பணிவோடு அதுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு நான் கிளம்புறேன். அவர் பற்றில்லாமையே காட்டுறார். இந்த செல்வமோ இந்த பூமியோ இதன் மேலே எனக்கு பற்றில்லை, நான் என்னுடைய காரியத்தில் போகிறேன். அங்கே தன்னுடைய பணிவை வெளிப்படுத்துகிறார், வினயத்தை. பிறகு அந்த சுரசா என்ற அந்த பெண், பெண் ராட்சசி, அவள் வெற்றி புகழுக்கான ஒரு அடையாளம். புகழ் வெற்றி நம்மளை கவர்ந்தெழுத்து கட்டி போட வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன சாதனைகள், யாரோ சொல்ல ரோ ரோட்டில் போகிறவ நமக்கு கொடுக்குற பாராட்டுக்கள் நமக்குள்ளே இது தலையில் ஏறிடும். அந்த புகழில் மயங்கி நாம் போக வேண்டிய பாதை, நாம் எடுத்திருக்கிற ப லட்சியம் அதெல்லாம் மறந்து போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் என்ன செய்கிறார்? அங்கே தன்னுடைய அஷ்ட சித்துக்களை உபயோகப்படுத்தி மிகப்பெரிய உருவம், அவள் வாயை திறக்க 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 இவருடைய உருவம் வளர்ந்துகிட்டே போகுது. பிறகு ஒரு பதிவில் தன்னுடைய சூக்ஷ்ம ரூபம், அதி சூக்ஷ்மமாக சின்ன வடிவத்தை எடுத்து அந்த புகழ் கீர்த்தியுடைய அந்த ஆசையை, அந்த ராட்சசியை ஜெயிக்கிறார். உள்ளே புகுந்து அவள் சொன்னபடி வயிற்றில் புகுந்து வெளியே வந்துடுறார். தன்னுடைய பாதையை மறக்கலை. அங்கே மூணாவது ஒரு சவால், அந்த பெண் சிம்ஹிகை, சிம்ஹிகா, ராகுடைய ஏதோ ராகுடைய ராகு ஆம் தாய், அவள் கீழிருந்து இவனை பிடித்து இழுத்து கட்டி போட முயற்சி பண்ணுறார். அங்கே வலிமையை பயன்படுத்துகிறார். வலிமையை பயன்படுத்தி அவளை மாய்த்துட்டு அவளை ஜெயிச்சுட்டு, அது மனசில் ஒட்டலை, பெரிய சாதனை செய்கிறா போல அது மறந்து போகிற, அப்படியே தூசியை தட்டி போகிற மாதிரி தன்னுடைய பாதையில் போகிறார். சக்தி, புத்தி, சேவா மூன்று மூன்றையும் வெளிப்படுத்தக்கூடிய அந்த தருணம். அங்கே போனால் தூங்கி இருக்கு லங்கை. தூங்கி இருக்கிற லங்கையில் இவருக்கு ஒரே ஒருத்தர் தான் கிடைக்கிறார், விழித்திருக்கிற ஒருத்தர். ஸ்ரீராமநாமத்தை சொல்லிக்கொண்டு வீட்டில் துளசி பிருந்தாவனத்தை வைத்து நமோ நாராயணா என்ற ஜபத்தில் ஈடுபட்டிருக்கிற விபீஷணன், அவருடைய கூடல், அவருடைய நட்பு கிடைக்கிறது. அவரை போய் பார்த்துட்டு அங்கே தன்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆற்றலை, டிஸ்கிரிஷன், முடிவெடுக்கிற தன்மையை, வீரத்தை எல்லாத்தையும் வெளிப்படுத்துகிறாரு. ராட்சசன் ராவணனுடைய அக்ஷயன் என்ற அவனுடைய மகனை கொன்று அடுத்து வரக்கூடிய இந்திரஜித்து அவரையும் தோற்கடிக்கிற நிலையில் அவன் பிரம்மாஸ்திரம் விடும் பொழுது பிரம்மாஸ்திரத்துக்கு பணிந்து சுயமாக அதற்கு கட்டுப்பட்டு பிறகு ராவணனுக்கு முன்னால் நிமிர்ந்த நெஞ்சோடு அங்கே போய் நிற்கிறாரு. தன்னுடைய ஆசனத்தை தானே உருவாக்குறாரு. ராவணன் அவனை கொல்வதற்கு கட்டளை எடுக்கும் பொழுது அங்கே இருக்கிற ராஜரிஷி இல்லை ராவணனுடைய அப்பா அவர் சொல்கிறாரு, தூதுவனாக வந்திருக்கிறான், அவர் சார்பாக வந்திருக்கிறான், அவனை கொல்லக்கூடாதுன்னு சொன்னான். அவனும் தர்மத்தை அறிந்து வந்தான் ராவணனும். அதனால் இவனுக்கு பிடித்தமான அந்த வாளை தீ வைக்கிறான். அந்த தீ எடுத்து இலங்கை முழுக்க அதை பரப்பிட்டு ராமனோட ராவணனுடைய ராஜ்யத்தில், ராவணனுடைய மக்கள் மத்தியில், ராவணனுடைய சைன்யத்தில் ஒரு டிமாரலைசேஷன். இது ஸ்ரீராமன் சொல்லலை, அவர் தூதுவன் தான், ஸ்ரீராமனுடைய சேவகன்தான், வேலைக்காரன். ஆனால் இது அவன் சொல்லாத ஒரு காரியத்தை அவன் செய்கிறான். சீதையை கண்டுபிடித்துட்டு வா, இந்த மோதிரத்தை கொடுத்து வான்னு சொன்னார், அவ்வளவுதான். ஆனால் இது அவர் தானாக செய்தது. இதில் அவருடைய டிஸ்கிரிப்ஷன். ஆனால் சீத்தையை தன்னுடைய தோளில் எடுத்துட்டு நான் திருப்பி எடுத்துன்னு போகிறேன்னு சொன்னபோது சீத்தையை சொன்னதை கேட்டு ராமனே வரணும், அவர் வந்து நடக்கும் அப்படி. அதாவது அவர் முன்னாலே எந்த காரியம் வந்தாலும் அதை சாதித்தார். ஸ்ரீராமனுடைய பெயரை கொண்டு சாதித்தார். ஸ்ரீராமனுக்கு மட்டுமே சேவகம், ஸ்ரீராம சேவகம். கடைசியில் ஒரு விசித்திரமான ஒரு கதை இருக்கு. உத்தரப்பிரதேசில் இருக்கிற கிராமிய ராவண ராமாயணங்கள்ல ஒரு கதை. மற்ற எல்லாரும் போயிட்டாங்க. விபீஷணன் போயிட்டாரு, ஜாம்பவந்தன் போயாச்சு, எல்லாம் சுக்ரீவன் போயாச்சு, எல்லாரும் அவரவர் போயிட்டாங்க. ஆஞ்சநேயர் மட்டும் போகலையாம். நீ இவர் போகட்டும்பா, அவர் வேலையை பார்க்கட்டும், இங்கே இருக்கிறாரு, நம்ம உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு நாள் ஏதோ வந்தோம், ரெண்டு நாள் வந்தோம், அங்கேயே தங்கிட்டா என்ன, எப்போ போகிறீங்கன்னு கேட்குற அளவுக்கு வரும். அப்போது ஸ்ரீராமன் சீத்தைகிட்ட சொல்கிறாராம், அவர்கிட்ட கொஞ்சம் சொல்லு, நான் ஏதாவது பதவி கொடுக்குறேன், ஏதாவது ஒரு ராஜ்யத்தை கொடுக்குறேன், அவர்கிட்ட கேட்டு பாருன்னு. சீத்தை சொல்லிட்டா, நான் என்னால் முடியாது, என்னுடைய மகனை நான் வந்து எங்கள் வீ என்னை விட்டு பிரிய சொல்ல முடியாது, போன்னு சொல்ல முடியாதுன்னு பரதன்கிட்ட கேட்குறார். பரதன் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு நாள் லேட் ஆனாலும் நான் தீயில குதித்துருவேன் ராமன் திரும்புவதற்குன்னு சொல்லியிருந்தேன், சீதையை நான் மூட்டிட்டேன் தீயில குதிப்பதற்கு. அப்போ இவன் வந்து என்னை காப்பாற்றியவன் ஆஞ்சநேயர், ராமன் வருகிற வருகிறான், ராமன் வந்து விடுவான் அப்படின்னு சொல்லி, அதனால் அவனை நான் நீ போன்னு சொல்ல முடியாது என்னால். ஸ்ரீ லக்ஷ்மணன்ட்ட கேட்கிறான், எனக்கு உயிர் கொடுத்தவன், நீ கூட அழுதுட்டா இருந்த, என்னை உயிர்ப்பிக்க நீ முயற்சி பண்ணலை, அழுதுன்னு இருந்த. ஸோ எனக்கு உயிர் கொடுத்தவன், நான் அவனை போன்னு சொல்ல முடியாது. அதில் ரொம்ப விளையாட்டா சத்ருகன்கிட்ட கேட்குறாராம். சத்ருகனன் சொல்கிறான், நான் ராமாயணம் முழுக்க பேசாமல் இருந்தேன், இப்படி உன் சகோதரர்கள்ட்ட நீ வந்து பாரபட்சம் பண்ணலாமா என்னமா, என்ன இந்த மாதிரி ஒரு காரியத்துக்கு ஈடுபடுத்தி இப்படி ஒரு வார்த்தையை பேச சொல்லி அப்படின்னா.
கடைசியில் ஸ்ரீராமனே அடுத்த நாள் சபையில் ஆஞ்சநேயரை பாராட்டுறாராம். அவனை வந்து பதவியை விட்டு தூக்கும்போது பெரிய பாராட்டு, நீ அத்தனை சாதிச்ச, அப்படி செஞ்ச, பெரிய வளர்ப்பு பண்ண, அந்த உருட்டின, இதை பண்ணினேன்னு பெருசாக பாராட்டி, சரி இன்னையிலேருந்து நீ பதவியிலேருந்து விலக்கப்படுற அப்படின்னு. இது ஒரு பழக்கம், அன்னையிலேருந்து அதுதான் இருந்திருக்கு. ஸோ ராமன் வந்து சொன்னாராம் அவரை பற்றி பெரிய பாராட்டெல்லாம் பாடிட்டு, நீ எனக்கு சுக்ரீவனை விட ரெண்டு மடங்கு அதிக காரியங்கள் செய்திருக்கேன்னாராம். அதனால் உனக்கு நான் ஏதாவது பதவி கொடுக்குறேன்னு ஆசைப்படுறேன், பதவி கொடுக்குறேன்னு. அப்போ ஆஞ்சநேயர் சொன்னாரா, பதட்டப்படாமல் சொன்னாரா, நான் போக போகிறது இல்லையா உன்னை விட்டு. அமைதியாக நிதானமாக பதில் சொன்னாராம், நீ வந்து சொன்னதில் ஒரு தவறு இருக்கு, நான் சுக்ரீவனுக்கு ரெண்டு மடங்கு அதிகமாக உனக்கு செய்திருக்கிறேன்னு சொல்கிற, ஆனால் ஒரு பதவி கொடுக்குறேன்னு சொல்கிற, எனக்கு ரெண்டு பதவி வேணும்னு. ஓ, இவருக்கு பதவி ஆசை வந்துடுது போல இருக்கு, நல்லது அப்படின்னாரா ராமன். சரி கொடுக்குறோம், என்ன ரெண்டு பதவி? நான் உடனே தாவி குதிச்சு ராமனுடைய ரெண்டு காலடியில் உட்காந்துட்டாரா, இந்த ரெண்டு கால் எனக்கு வேணும். அப்படி ஸ்ரீ ஆஞ்சநேயர் அற்புதமான ஒரு பர்சனாலிட்டி. என்ன ஒரு பர்சனாலிட்டி! தெய்வம்னு நீங்கள் ஏற்றுங்க, பூஜை செய்யணும்னா செய்யுங்க. அட்லீஸ்ட் அவர் பேரை சொல்லி அவர் முன்னால் நின்று உடற்பயிற்சி செய்து உடம்பை வளர்ப்போம். அவர் பேரை சொல்லி நம்ம பட படிப்பு சரஸ்வதி தேவி படிப்புக்காக இருந்தாலும் ஞானத்திற்கு ஸ்ரீராமனே சொல்கிறான். லக்ஷ்மணன் கிட்ட ரெண்டு பேரும் நடந்து வரும்போது ஆஞ்சநேயர் எதிராக வராரு. அவன் சொல்வதை அறிமுகப்படுத்தியதை கேட்டு இந்த க சுக்ரீவனுடைய இந்த மந்திரி கபி குரங்கு மிகப்பெரிய ஒரு ஞான பண்டிதனாக இருக்கிறான், வேதத்தை கரைத்து குடித்திருக்கிறவன் போல பேசுகிறான் அப்படின்னு சொல்றாராம். ஞானத்தை பாராட்டி ஞானத்தை வளர்ப்பான் அவருடைய பூஜை செய்து அவரை நினைத்து. ஆனால் அவரோடு சேர்ந்து ப நம்முடைய பணிவை நம்ம மனசில் இந்த பதவி, பட்டம், படிப்பு, பெரிய பெரிய நாம் செய்து செய்ததாக நமக்கு தோணக்கூடிய சாதனைகள், நாம் சாதித்த இதெல்லாம் இல்லை. பணிவு ஒரு தேச காரியத்தில், ஒரு தர்மத்துடைய காரியத்தில், ஸ்ரீராம காரியத்தில், ஸ்ரீராமதூதன், ஸ்ரீராம சேவகன் ஸ்ரீ ஆஞ்சநேயை போல நமக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு பாவனை வளரணும் என்ற பிரார்த்தனையோடு நாம் இன்றைக்கு ஸ்ரீராம ஸ்ரீ ஆஞ்சநேய ஜெயந்தியை கொண்டாடுவோம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.